கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் அதிகாரம் 6இலிருந்து கேள்விகளும் பதில்களும். தன் வாயின் வார்த்தைகளால் பிடிபடுபவன் யார்? அந்நியனுக்காக கையடித்து கொடுக்கிறவன். யாரிடம் இருந்து தப்பிக்கொள்ள கண்ணுக்கு நித்திரையை வரவிடக்கூடாது? சிநேகிதனிடமிருந்து. எதை போல சிநேகிதனிடத்திலிருந்து தப்ப வேண்டும்? குருவி வேடன் கைக்கு தப்புவது போல. எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டியவன் யார்? சோம்பேறி. கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதிப்பது எது? எறும்பு. எந்த காலத்தில் எறும்பு தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கிறது? அறுப்பு காலத்தில். இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும் என்பவன் யார்? சோம்பேறி. சோம்பேறிக்கு தரித்திரம் எதை போல வரும்? வழிபோக்கனை போல வரும். சோம்பேறிக்கு ஆயுதம் அணிந்தவனைப் போல வருவது எது? வறுமை. பேலியாளின் மனுஷனாகிய துன்மார்க்கன் எதை பேசித் திரிகிறான்? ஆகடியம். தன் கால்களால் பேசி விரல்களால் போதனை செய்பவன் யார்? பேலியாளின் மனுஷன். பேலியாளின் மனுஷனின் இருதயத்தில் இருப்பது என்ன? திரியாவரன். இடைவிடாமல் பொல்லாப்பை பிணைத்து வழக்குகளை உண்டு பண்ணுகிறவன் யார்? பேலியாளின் மனுஷன். யாருக்கு சடுதியில் ஆபத்து வரும்? பேலியாளின் மனுஷனுக்கு. சகாயமின்றி சடுதியில் நாசமடைபவன் யார்? பேலியாளின் மனுஷன். 6 காரியங்களை வெறுக்கிறவர் யார்? கர்த்தர். எவைகளை இருதயத்தில் அணிந்து கழுத்திலே கட்டிக்கொள்ள வேண்டும்? தகப்பனின் கற்பனை, தாயின் போதகம். கட்டளை என்பது என்ன? விளக்கு.
வேதம் என்பது என்ன? வெளிச்சம். போதக சிட்சையானது எப்படிப்பட்டது? ஜீவ வழி. இருதயத்தில் யாருடைய அழகை இச்சிக்க கூடாது? பரஸ்திரீ, துன்மார்க்கஸ்திரீ. யார் நிமித்தம் அப்ப துணிக்கையையும் இறக்க வேண்டியதாகும்? வேசி. அருமையான உயிரை வேட்டையாடுகிறவள் யார்? விபச்சாரி. பிறனுடைய மனைவியினிடத்தில் பிரவேசிக்கிறவன் எதற்கு தப்ப முடியாது? ஆக்கினைக்கு. தன் பசியை ஆற்ற திருடினால் இகழப்படாதவன் யார்? திருடன். தான் கண்டுபிடிக்கப்பட்டால் 7 மடங்கு கொடுக்க வேண்டியவன் யார்? திருடன். ஸ்திரீயுடன் விபச்சாரம் பண்ணுகிறவன் எப்படிப்பட்டவன்? மதி கெட்டவன். ஸ்திரீயுடன் விபச்சாரம் செய்கிறவன் எதை கெடுத்து போடுகிறான்? தன் ஆத்துமாவை. வாதையையும் லச்சையையும் அடைபவன் யார்? ஸ்திரீயுடன் விபச்சாரம் பண்ணுகிறவன். ஸ்திரீயை பற்றிய எரிச்சல் யாருக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும்? புருஷனுக்கு. புருஷன் அநேகம் எவைகளை கொடுத்தாலும் அமர்ந்திருக்க மாட்டான். வெகுமதிகளை. தன் கால் சுடாமல் எவனாவது எதின்மேல் நடக்க கூடுமோ? தழலின் மேல். தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது எதை வைத்து கொள்ளக்கூடுமோ? நெருப்பை. நீ நடக்கும்போது எது உனக்கு வழிகாட்டும்? தகப்பனின் கற்பனை, தாயின் போதகம். நீ படுக்கும்போது எது உன்னை காப்பாற்றும்? தகப்பன் கற்பனை, தாயின் போதகம். நீ விழிக்கும்போது தகப்பன் கற்பனை, தாயின் போதகம் உன்னோட என்ன செய்யும்? சம்பாஷிக்கும்.
கர்த்தர் எந்த பொய் சாட்சியை வெறுக்கிறார்? அபத்தம் பேசும் பொய் சாட்சி. கர்த்தர் சகோதரருக்குள்ளே எதை உண்டு பண்ணுதலை வெறுக்கிறார்? விரோதத்தை. கர்த்தர் எந்த இருதயத்தை வெறுக்கிறார்? துராலோசனையை பிணைக்கும் இருதயம். கர்த்தர் எந்த காலை வெறுக்கிறார்? தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால். கர்த்தர் எந்த கண்ணை வெறுக்கிறார்? மேட்டிமையான கண். கர்த்தர் யாருடைய இரத்தம் சிந்துகையை வெறுக்கிறார்? குற்றமற்றவர்களுடைய. யாருக்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லை? எறும்புக்கு. நீ உன் எதினால் சிக்குண்டாய்? வாய்மொழிகளால் சிக்குண்டாய். உன் வாயின் எதினால் பிடிபட்டாய்? வார்த்தைகளால் பிடிபட்டாய். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you.